சிம்பிளாக டேஸ்டியான ரவா கேசரி தான் பண்ண போகிறோம். கேசரி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். நெய் நல்லா உருகுனதும் இது கூட 15 போல் முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 15 போல் திராட்சையும் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். ரெண்டு நல்லா வறுபட்டதும் எடுத்து தனியாக வச்சிடலாம். அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துடலாம். ஒரு கப் ரவைக்கு 3 கப் அளவுக்கு பால் சேர்த்துடலாம். பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டு அடுப்பு மிதமான தீயில வச்சு வேக வச்சிடலாம். 2 ஏலக்காவை தட்டி சேர்த்து நல்லா கலந்து விட்டு வேக வச்சிடலாம். இப்போ பாலில் ரவை நல்லா வெந்ததும் இப்போ இது கூட 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கலந்து விட்டுடலாம். அப்புறம் கடாயில் ஒட்டாமல் வந்ததும் இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்ச முந்திரியும் திராட்சையும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டியான ரவா கேசரி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.